வணக்கம். செப்டம்பர் பதினேழு பகுத்தறிவு காவலன் தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் மதச்சார்பின்மை காப்போம் உறுதிமொழி பேரணி மாவட்ட தலைமை அலுவலகத்திலிருந்து நீதிமன்றம் அருகில் உள்ள பெரியார் சிலை வரை பேரணி நடைபெற்றது. கடலூர் மைய மாவட்ட செயலாளர் பாரா நீதிவள்ளல் தலைமையில் நடைபெற்ற இப்பேரணியில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் மற்றும் முகாம் பொறுப்பாளர்கள் பேரணியாக சென்றனர். பின்னர் நீதிமன்ற வளாகத்திற்கு அருகில் அமைந்துள்ள தந்தை பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து உறுதிமொழி ஏற்றதுடன் பத்திரிகையாளர் சந்திப்பிலும் ஈடுபட்டனர்.
பட்டத்தை போக்குவதற்காக போராடிய பகுத்தறிவு.